ஓம் சாந்தி. பரமாத்மா தரிசனம் என்ற பெரிய தலைப்பில் ஒரு சிறிய தலைப்பு, பரமாத்மா மற்றும் தேவாத்மாக்களின் வேறுபாடு அறியும் யோகம். முதலில் பரமாத்மாவை பற்றி பார்ப்போம். கண்ணுக்கு புலப்படாத பரமாத்மாவை கண்ணுக்கு புலனாகும் வடிவில் காண ஆத்ம ஞானம் மற்றும் ஆன்ம ஞானம் குறித்த கல்வி மிகவும் அவசியம். கண்ணுக்கு புலனாகாத அவரை நாம் எந்த அளவுக்கு அன்பு செலுத்தி பக்தியுடன் பூஜிக்கிறோமோ, மரியாதை செலுத்துகிறோமோ, அந்த அளவு வெளிப்படையாக கண்முன் உள்ள உலகத்தின் தாய் தந்தை குருக்களின் பேரில் பாரதவாசிகள் மரியாதை வைத்திருக்கிறார்கள். இது இந்த தேசத்தின் பெருமைக்குரிய விஷயமாகும். ஆனால் பரமாத்மாவை விடுத்து உடல் கொண்ட தாய் தந்தை குருக்களுக்காக கோயில் கட்டி பூஜை செய்தால் எவ்வளவு குழப்பமானதாக இருக்கிறதோ, அதே போல நமது நாட்டின் முன்னோர்களான ஸ்ரீராமர், கிருஷ்ணர் போன்ற தேவதைகளுக்கு கோயில் கட்டி வழிபடுவதும் குழப்பமானதே. நாம் ஸ்ரீராமர், ஸ்ரீ கிருஷ்ணர், ஸ்ரீ நாராயணர், ஸ்ரீ லட்சுமி ஆகியோரின் வம்சாவளிகள் என்பதை ஒருபோதும் மறக்கக்கூடாது. அரசனே கண்ணெதிரில் உள்ள தேவதை, இதுவும் பாரதவாசிகளின் கருத்தாகும். பாரதத்தில் அரசர்களுக்கு தேவதை பதவியை அளித்து மரியாதை செய்வது பழக்க வழக்கங்களில் உள்ளது. ஆனால் காலப்போக்கில் அவர்களையே பரமாத்மாவாக கருதி அவர்களுக்காக கோயில் கட்டி மற்றும் அநேக தேவ வழிபாடுகளின் பழக்க வழக்கங்களை பாரதவாசிகள் ஏற்றுக்கொண்டனர். ஸ்ரீராமர், ஸ்ரீகிருஷ்ணர் போன்ற தேவதைகள் பிறப்பிற்கு முன்பு கோவில்களின் பரமாத்மாவின் பூஜை வழிபாடு மட்டுமே தான் இருந்தது. ஆகையால் கீதையின் அநேக அத்தியாயங்களில் அநேக ஸ்லோகன் படி தேவ ஆத்மாக்களான ஸ்ரீ கிருஷ்ணர், ஸ்ரீராமர் மற்றும் பரஞ்சோதி சொரூப பரமாத்மாவின் வேறுபாடுகளை பார்த்து தெரிந்து கொள்ளலாம். தேவ ஆத்மாக்களான ஸ்ரீ கிருஷ்ணர், ஸ்ரீராமர் இவர்கள் இருவருமே தேவாத்மா, உருவமுள்ளவர்கள், ஆத்ம ஜோதி, பரபிரம்மம் அற்றவர், ஸ்தூலமானவர்கள், கருநீல வண்ணம் உடையவர்கள், புலனாகும் தனித்தன்மை உடையவர், வெளிப்படையானவர்கள், தேவதை சொரூபம், இதிகாச புருஷன்.
பிறப்பிறப்பு பெறுபவர்கள், அழியக்கூடிய உடலுடையவர்கள், கவலைகள் நிறைந்த இல்லறவாசிகள், முதலும் இறுதியும் கொண்டவராவார்கள், வர்ணிக்கப்படக்கூடியவர்கள், பாரத தேசத்தின் இளவரசர்கள், பாரதத்தின் தேவதை, பாரதத்தின் ரஜகுலமன திலகம் ஈடுபாடு கொண்டவர்கள். அப்படிப்பட்ட தேவாத்மாக்களுடைய மகிமைகள். இப்பொழுது பரஞ்சோதி சொரூப பரமாத்மாவை பற்றி பார்ப்போம். உலகத்தின் ஒரே அதிபதி, முதலாளி, தலைவன், சப்த பிரம்மம், ஞான பிரம்மம், பரபிரம்மம். மேலும் காட்சிக்கு அப்பாற்பட்டவர், புலப்படாதவர், வெளிப்படாதவர், பாவ புண்ணியங்களிலிருந்து விடுபட்டவர், மேலும் அதிக ஞானம் உள்ளவர், ஞான கடலானவர், அழிவற்ற நிலையான நாசமற்றவர், கவலைக்கெல்லாம் அப்பாற்பட்டவர், துக்கங்களுக்கெல்லாம் அற்றவர், உலகத்தை சரிவர நடத்துபவர், மூன்று லோகங்களுக்கும் தலைவர். மேலும் காமம், கோபம், பேராசை, பற்று, அகங்காரம் என்ற தீய குணங்கள் அற்றவர், அகிம்சையானவர். மேலும் சுகம், துக்கம், பயம், அறியாமை, காமம், கோபம் போன்ற தீய குணங்கள் அற்றவர், அறியாமையற்ற ஞானேஸ்வர், ஞானக்கடலானவர், எல்லாம் அறிந்தவர், எல்லா ஆத்மாக்களின் தந்தை, தேக சம்பந்தமில்லாத ஆத்மா, ஜோதி சொரூபமானவர், அனைத்து ஆத்ம ஜோதிகளின் பரமசிரேஷ்ட பரஞ்சோதி, திவ்ய சொரூபமானவர், அவ்யக்தமானவர். மேற்கண்ட பரஞ்சோதி சொரூப பரமாத்மாவின் மகிமைகளே பரமாத்மாவின் உடைமைகள். அவர் ஒளிமயமான, பிறப்பற்ற, கர்ப்பத்தில் வராத, உடலற்ற, கண்ணுக்கு புலனாகாத, நுகராத, அகிம்சையான ஞானேஸ்வரராக இருக்கிறார். இப்படிப்பட்ட யோகேஸ்வர் பரமாத்மாவின் தரிசனத்தை அடுத்த ஸ்லோகத்தில் அனுபவம் செய்யலாம். ஓம் சாந்தி.